பா இப்பெல்லாம் வர வர டிடி வந்துட்டு tamil சினிமா செலிபிரிட்டிஸ் கூட வந்துட்டு பயங்கர க்ளோஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. சின்ன திரையில வந்துட்டு டிடி அப்படின்னு சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அவங்களுடைய உண்மையான பெயரான திவ்யதர்ஷினியை விட வந்துட்டு டிடி அப்படின்னு சொன்னா வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம விஜய் டிவில இவங்க நடத்தி வந்துட்டு இருக்க எல்லா ஷோமே வந்துட்டு நம்பர் ஒன் லிஸ்ட்ல தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க ஃபேமஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க ஷோ வந்து அவ்வளவு கலகலப்பா எடுத்துட்டு போயிடுவாங்க. டிடி அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸே இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம டிடி வந்துட்டு tamil சினிமா நட்சத்திரங்கள் கூட வந்துட்டு ரொம்பவே க்ளோஸா இது பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். டிடி வந்துட்டு தற்போது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு tamil படத்தை நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க போல. அதன்படி வந்துட்டு நம்மளுடைய தனுஷ் சார் இயக்கி வந்துட்டு இருக்கோம் பவர் பாண்டி படத்துல வந்துட்டு ஒரு சிறப்பான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. தனுஷ் சார் இது குறித்து வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல டிடியை புகழ்ந்து தள்ளிட்டாரு. டிடி செம்ம ஸ்மார்ட்டா நடிக்கிறாங்க, சூப்பரா நடிக்கிறாங்க, ஈஸியா நடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம மூஞ்சில எந்த ஒரு கஷ்டத்தையும் காட்டாம ரொம்ப சிம்பிளா அந்த ஷார்ட்டை நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தனுஷா வந்துட்டு டிடியை பத்தி பெருமையா பேச எல்லாத்துக்குமே ட்வீட் பண்ற டிடி வந்துட்டு இதை மட்டும் சும்மா விட்டுருவாங்களா என்ன, அவங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணியிருக்காங்க. சார் என் ஃபேஸ் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு, ஆனா என்னோட கை காலு உடம்புல உள்ள இருக்க இதயம் கல்லீரல் நுரையீரல் எல்லாமே வந்துட்டு டப்பா டான்ஸ் ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல நம்மளுடைய தனுஷ் சாருக்கு வந்துட்டு ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.